சார்பா இன்னொரு கேள்வி இருபா ஏரா தள்ளு எல்லோ பின்னாடி மாணி யோ பிகைண்ட் த ஸ்க்ரீன் சார் இந்த படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா இந்த படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா தான் அது அப்படின்னு சொன்னார் என்கிட்ட நான் கேட்டேன் ஷூட்டிங் டையத்தில் எப்போ சார் பிரசாந்துக்கு கல்யாணம்னு சொல்லுங்க சார் படம் சக்ஸஸ் ஆகிடுச்சில்ல எனக்கு ரொம்ப மன வருத்தமான ஒரு விஷயம் என்னென்னா பிரசாந்தோடைய திருமண வாழ்க்கை தான் அது வந்து டெய்லி அவங்க அம்மாவாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் அது யோசிக்காத நேரம் இல்லை நாள் இல்லை இது அலைன்ஸ் சீரியஸாக தேடி தான் இருக்காங்க ஒரு நல்ல குடும்ப பாங்கான ஒரு ஒரு நல்ல ப்ளசண்ட்டான ஒரு பொண்ணை தேடிகிட்டு இருக்காங்க அம்மா வெகு விரிவில் இப்போது இந்த படத்துக்கு அப்புறம் பட வேலைகள்லாம் நிறுத்திட்டு பிரசாந்துக்கு பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணுறது தான் என்னுடைய வேலை சார் என்னை மறுபடியும் ரிமைண்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் கண்டிப்பாக பண்ணிடுறேன் சார்